நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 11ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:15. அமெரிக்காவின் கொட்டத்தை அடக்குவதற்கு தற்பொழுது பிரிக்ஸ் நாடுகள் முக்கியமான போர் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றன. ஆனால் INDIA விலகி இருக்கிறது. INDIA அமெரிக்காவுக்கு பயப்படுகிறதா அல்லது என்பதுதான் தற்பொழுதுள்ள விஷயம். பிரிக்ஸ் முக்கியமான போர் பயிற்சி இது என்று உலக நாடுகளே தற்பொழுது ஆச்சரியத்தில் ஆழ்ந்திருக்கின்றன. தென்னாப்பிரிக்கா பிரிக்ஸ் பயிற்சிகளை, போர் பயிற்சிகளை நடத்துகிறது. ஆனால் அமெரிக்காவுடனான பதட்டங்களுக்கு மத்தியிலே இரண்டு நாடுகள் பங்கேற்கவில்லை. இரண்டு இந்த உறுப்பு நாடுகள், பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் பங்கேற்கவில்லை. ரஷ்யா மற்றும் ஈரான் உள்ளிட்ட பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளின் உள்ளடக்கிய கூட்டு கடற்படை பயிற்சிகள் தென்னாப்பிரிக்காவின் கடற்கரைக்கு அருகில் தற்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றன. அமெரிக்காவை அடக்கி வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த பயிற்சிகளின் முக்கியமான நோக்கம். தென்னாப்பிரிக்கா அமெரிக்காவின் சூழ்ச்சிகளை மற்றும் உலக அளவில் அதிகரித்து வருகின்ற கடல்சார் பதட்டங்களுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான பிரதிபலிப்பு நாடாக விளங்குகிறது. சனிக்கிழமை ஆரம்பித்த ஒரு வார கால அமைதிக்கான விருப்பம் 2026 என்று பெயரிடப்பட்ட இந்த பயிற்சிகள் இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடலை சந்திக்கும் சைமன்ஸ் டவுனில் சீனாவின் தலைமையில் நடத்தப்படுகின்றன. இது ஒரு முக்கியமான அறைகூவலாக இருக்கிறது. அமெரிக்காவுக்கு எதிரான பயிற்சியாக இருக்கிறது. நிச்சயமாக அமெரிக்காவினுடைய இந்த கொட்டத்தை அடக்க வேண்டும் என்பதுதான் தற்பொழுது இந்த பயிற்சியின் முக்கியமான நோக்கம். மீட்பு, கப்பல்களை மீட்பது, கடல்சார் தாக்குதல்களை தடுப்பது போன்ற தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் குறித்த பயிற்சிகள் இவற்றில் அடங்கும் என்று சீனாவின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் துணிகரமாக அமெரிக்காவுக்கு எதிராக இறங்கியிருக்கிறது. பங்கேற்கும் நாடுகளின் போர்க்கப்பல்கள் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் தென்னாப்பிரிக்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகளில் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றன. தென்னாப்பிரிக்கா பயப்படவில்லை. வாஷிங்டன் இந்த பயிற்சியை ஒரு பொருளாதார அச்சுறுத்தல் என்று சொல்கிறது. ஆனால் அமெரிக்கா கடலில் போகின்ற எண்ணெய் கப்பல்கள் எல்லாவற்றையும் பிடித்து கொண்டு போய் அவர்கள் களவெடுத்து துறைமுகத்தில் இறக்குகின்றார்கள். பிரேசில், ரஷ்யா, INDIA, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகியவற்றின் ஆரம்ப எழுத்துக்கள் தான் இந்த பிரிக்ஸ். இந்த இடத்துல இந்தியாவும் பிரேசிலும் பயந்து போய் வெளியில் வந்துவிட்டன. தென்னாப்பிரிக்கா தற்பொழுது பிரிக்ஸின் தலைவராக செயல்படுகிறது. இந்தியாவும் பிரேசிலும் இந்த பயிற்சிகளிலிருந்து ஏன் விலகின என்றால் அமெரிக்காவினுடைய அழுத்தம். அப்படியானால் இந்த பயிற்சிகள் ஏன் முக்கியத்துவம்?
ஜனவரி 9, 2026 அன்று கேப்டவுனுக்கு அருகிலுள்ள சைமன்ஸ் டவுன் துறைமுகத்தில் சீன வழிகாட்டப்பட்ட ஏவுகணை அழிப்பு டாங்ஷான், ரஷ்ய கோர்வெட் ஸ்டோஸ்கி, ஈரானிய IRIS நக்டி மற்றும் தென்னாப்பிரிக்க SAS அமெடோலா போன்ற கப்பல்கள் இந்த பயிற்சியில் ஈடுபட்டன. சீனாவும் ஈரானும் நாசகார கப்பல்களை அனுப்பியிருக்கின்றன. ஈரானும் துணிச்சலாக அனுப்பியிருக்கிறது. ரஷ்யாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் கோவெட்டுகளை அனுப்பியிருக்கின்றன. தென்னாப்பிரிக்கா ஒரு நடுத்தர அளவிலான போர்க்கப்பலை நிறுத்தியிருக்கிறது. கேப்டவுனுக்கு தெற்கே சனிக்கிழமை நடைபெற்ற இந்த ஆரம்ப பயிற்சி விழாவுக்கு தலைமை தாங்கிய சீன அதிகாரிகள் பிரேசில், எகிப்து, இந்தோனேஷியா மற்றும் எத்தியோப்பியா ஆகியவை பார்வையாளர்களாக பயிற்சிகளில் இணைவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். கப்பல் போக்குவரத்து மிக முக்கியமான அழுத்தமாக இருக்கிறது. அமெரிக்கா வந்து எண்ணெய் கப்பல்களை களவெடுத்துக் கொண்டு போவது மிகப்பெரிய பிரச்சனை. கடல்சார் பொருளாதார நடவடிக்கைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். பிரிக்ஸ் பிளஸ் நடவடிக்கையாக இதை நடத்தும் நாடு விவரித்திருக்கிறது. தென்னாப்பிரிக்க அதிகாரிகள் கூட்டணியின் அனைத்து உறுப்பினர்களும் பயிற்சிக்கு அழைக்கப்பட்டதாக தெரிவித்தார்கள். ஈரான் இந்த குழுவில் பிரிக்ஸில் 2024 இணைந்தது. எகிப்து, எத்தியோப்பியா, சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளடக்கியதாக இது இருந்தது. ஆனால் தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் இது ஒன்றாக வேலை செய்வதற்கான எங்கள் கூட்டு தீர்மானத்தின் நிரூபணம் என்று இந்த பயிற்சி சார்பாக தென்னாப்பிரிக்கா தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை தலைநகர் கராகஸிலிருந்து அவரது மனைவியோடு சிலியா புளோரசுடன் கடத்திய அமெரிக்க இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து வெனிசுவேலா தன்னுடைய எண்ணெய் இருப்புகளை சுரண்டுவதாக ட்ரம்பின் மீது குற்றம் சாட்டியது. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் கியூபா, கொலம்பியா மற்றும் ஈரான் போன்ற நாடுகளுக்கும் கிரீன்லாந்துக்கும் ட்ரம்ப் நிர்வாகம் அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறது. இதை இப்படியே விட்டுவிட்டால் ட்ரம்ப் அடர்ந்தேறி விடுவார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல பிரிக்ஸ் கூட்டணியின் உறுப்பு நாடுகளில் ஒன்றான INDIA வும் பிரேசிலும் இந்த கடற்படை பயிற்சிகளில் பங்கேற்கவில்லை என்பது விமர்சனமாக தற்பொழுது எழுந்திருக்கிறது. ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு தற்பொழுது இரண்டாவது பதவியேற்றத்திலிருந்து புதுடில்லி வாஷிங்டன் உறவு முழுமையாக அறந்து போயிருக்கிறது. ஆகவே இந்த வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக INDIA ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது தொடர்பாக மிகப்பெரிய மோதலை ட்ரம்ப் மோடியோடு கொண்டிருக்கின்றார். இதன் காரணத்தினால் இந்த இராணுவ கூட்டமைப்பில் அவர் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்கா கடல் பகுதியில் நடைபெறும் இந்த போர் பயிற்சிகள் வாஷிங்டனோடு மேலும் பதட்டங்களை அதிகரிக்கும். ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்றதிலிருந்து தென்னாப்பிரிக்கா அமெரிக்கா உறவுகள் பல்வேறு விஷயங்களில் மோசமடைந்திருக்கின்றன. மேலும் ட்ரம்ப் தென்னாப்பிரிக்கா பொருட்களுக்கு 30% வரிகளை விதித்திருக்கிறார். மீண்டும் வரிகளை விதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இருந்தும் ராமபோசா முழுமையாக அந்த கூற்றுகளை நிராகரித்துவிட்டு இப்பொழுது பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இந்த போர் பயிற்சியில் இணைந்திருக்கிறார். இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, ரஷ்யா சொல்கிறது, ரஷ்ய கப்பல்களை எண்ணெய் கப்பல்களையும் கடத்தி கொண்டு போய்விட்டார்கள். ஆகவே ரஷ்யா சொல்கிறது, அமெரிக்காவினுடைய கொட்டத்தை அடக்க தாங்கள் தயாராக இருப்பதாக. ஈரான், சீனா, ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா இவைகள் இணைந்து இந்த போர் பயிற்சிகளை செய்கின்றன. ஆகவே இவை முக்கியமான பயிற்சிகளாக தற்பொழுது உலகளாவிய ரீதியில் அவதானிக்கப்படுகின்றன. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.